கொஷின் தான். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். கல்வி என்பது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏல வந்து நுகர்வு பண்டம், ஆப்ஷன் பி மூலதன பண்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டும் தான். கல்வி அப்படிங்கிறது நுகர்வு பண்டம், மூலதன பண்டம் அப்படிங்கிறது. அடுத்தது இரண்டாவது கேள்வி, பின்வரும் எந்த பிரிவில் கல்விக்கான உரிமை சேர்க்கப்பட்டது? ரைட் டு எஜுகேஷன் அது வந்து எந்த பிரிவில் சேர்க்கப்பட்டது, ஆர்டிகல் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 21A. நமக்கு 21A அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்பொழுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 26 நவம்பர் 1949. ஸோ இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டது வந்து பார்த்தோம் அப்படின்னா 1949 26 நவம்பர். நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நமக்கு வந்து 1950, அதுதான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடுறோம் இல்லையா, ஜனவரி 26 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நவம்பர் 26 அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ அது என்ன டேட்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, AK Gopalan மற்றும் மதராஸ் மாநிலத்திற்கு இடையேயான வழக்கில் கீழ் வருவானவற்றில் எந்த சட்டம் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து தடுப்பு காவல் சட்டம். என்ன தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க, எந்த சட்டம் தவறுன்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தடுப்பு காவல் சட்டம் 1950 அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அரசு வழிகாட்டு நெறிமுறை கொள்கைகள் இடம்பெற்றுள்ளனன்னு கேட்குறாங்க. Directive principle of state policy எந்த பார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4வது பகுதி. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் சரத்து 19 எத்தனை அடிப்படை சுதந்திரங்களை உத்தரவாதம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆர்டிகல் 19க்கு கீழே எத்தனை அடிப்படை உரிமைகள் நமக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 அடிப்படை உரிமைகள் இருக்கும் மொத்தமாக. ஓகேவா? சில TNPSC கொஷின்லேயே பார்த்தோம் அப்படின்னா சில இதில் 7 அப்படிங்கிறதும் ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் புக்கு வந்து நமக்கு 10th standard புக்கில் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் 7 6 ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. சில TNPSC கீழே நமக்கு 7 அப்படிங்கிற ஆன்சரும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, 1953இல் ஆனால் நமக்கு வந்து 6 உரிமைகள் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த கேள்விக்கு பார்த்தோம் அப்படின்னா அதாவது என்னென்னா பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கக்கூடிய அந்த உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான உரிமை, சங்கங்கள் அமைக்கக்கூடிய உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்துல நம்ம எங்கே வேணாலும் வசிக்கக்கூடிய அந்த உரிமை, தொழில் தொடங்குவதற்கான உரிமை என 6 உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து 6 தான். சில கொஷினில் TNPSC answer கீழே 7ன்னு கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆன்சர் வந்து 6 தான். ஓகேவா? 1953இல் நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தோட பெயர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. 1953இல் காக்கா காலேல்கர் ஆணையம் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேக்வேர்ட் கிளாஸுக்காக உருவாக்கப்பட்ட ஆணையம் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து தீண்டாமை பற்றி சொல்லக்கூடியதுன்னு கேட்குறாங்க. ஆர்டிகல் 17. ஓகேவா? ஆர்டிகல் 17. 16 நமக்கு தெரியும்.
பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பு அளிக்கிறது. இது வந்து பட்டங்கள் ஒழித்தல். 19 அப்படிங்கிறது நமக்கு சுதந்திர உரிமையில் வரும், பேச்சுரிமை அந்த இதில் வரும். ஓகேவா? ஸோ ஆர்டிகல் 17 அப்படிங்கிறது தான் நமக்கு அன்டச்சபிலிட்டி சம்மந்தமான ஆர்டிக்கல். அடுத்த கேள்வி, எந்த கருத்தியல் இந்திய ஒற்றுமையை வந்து அச்சுறுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து வகுப்புவாதம், கம்யூனலிசம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவரும் அதன் சொந்தக்காரர் ஆவர். இந்த முறையை எவ்வாறு அழைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ரயத்வாரி சிஸ்டம் அப்படிங்கிறது. பதிவு செய்த நிலத்தை வைத்துள்ள ஒவ்வொருவருமே அதோடைய சொந்தக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற முறை வந்து என்ன பெயர்னு கேட்குறாங்க. ரயத்வாரி முறை அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பின்வரும் கூற்றுகளை வந்து கவனி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நுகர்வு சார்பை தூண்டுகின்ற அகவய ஆவண காரணிகள் ஆவண என்னென்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து முன்னெச்சரிக்கை நோக்கம், நீர்மைத்தன்மை நோக்கம், பேராசை நோக்கம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்தியாவின் திட்டமிடலுக்கான வரைபடங்கள் முதன் முதல்ல எந்த பொறியாளர் நிர்வாகியிடமிருந்து வந்தன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து எம் விஸ்வேஸ்வர் ஐயா அப்படிங்கிறவர் தான். ஸோ இதை வந்து சொல்லியிருப்பார். இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம வந்து பொறியாளர் தினம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறோம். ஸோ அந்த டேட்டும் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, உயர்நீதிமன்ற அதிகாரம் தொடர்பான கீழ்கண்ட கூற்றுக்களை கவனிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்புகளுக்கு தண்டனை வழங்குதல். ஸோ இது வந்து கரெக்ட் தான். அடுத்தது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு 1, 4ன்னு சொல்லியிருக்காங்க. 4 என்ன கொடுத்துருக்காங்கன்னா அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதற்காக சில பேராணைகளை வந்து பிறப்பிக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஆர்டிகல் 32 படி பேராணைகளை பிறப்பிக்கலாம். 2, 4 அப்படிங்கிறது தவறு. ஓகேவா? அதாவது இந்திய குடியரசுத் தலைவரிடமிருந்து ஆலோசனைகள் கேட்கப்பட்டால் வழங்கலாம், மாநில ஆளுநரிடமிருந்து ஆலோசனை கேட்கப்பட்டால் வழங்கலாம் அப்படிங்கிறது ரெண்டும் கிடையாது. 1 மற்றும் 4 அப்படிங்கிறது தான் சரியான கூற்று. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையோட ஆற்றல் மற்றும் அதிகாரம், அதுக்கு மட்டும் இல்லாமல் பொறுப்புகள் இதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11வது அட்டவணை அப்படிங்கிறது. ஓகேவா? 11வது அட்டவணையில் தான் நமக்கு பஞ்சாயத்து முறை அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? 12வது அட்டவணை அப்படிங்கிறது நமக்கு நகராட்சி சம்பந்தமானது. ஓகேவா? 7வது அட்டவணை என்ன சொல்லியிருக்கும் அப்படின்னா மத்திய மாநில உறவுகள் பற்றிய அட்டவணை. அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றை கருதவும். ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது சரிதான். அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார். இதுவுமே கரெக்டு தான். அடுத்தது மூணாவது ஸ்டேட்மெண்ட், வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து தவறான ஸ்டேட்மெண்ட். 4 வந்து பார்த்தோம் அப்படின்னா அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நிர்ணய முறையை வந்து எடுத்துக்கொண்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 1, 2, 4 மட்டும்தான் சரி. ஓகேவா? அடுத்த கேள்வி பார்க்கலாம். மாநில சட்டமன்ற மேலவையின் உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடிய நிறுவனம் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? மாநில சட்டமன்ற மேலவையோட உறுப்பினர் எண்ணிக்கையை நிர்ணயிக்கக்கூடியது யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்லிமெண்ட் தான். ஓகேவா? பாராளுமன்றம் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்த கேள்வி, இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்கின்ற அதிகாரத்தை கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சாதாரண மசோதா மற்றும் மாநில சட்ட மசோதா அப்படிங்கிறது ரெண்டுத்துலேயுமே வந்து குடியரசுத் தலைவர் ரத்து செய்யக்கூடிய அதிகாரத்தை பெற்றவராக இருக்கிறார். நிதி மசோதா மற்றும் அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. சாதாரண மசோதா, மாநில சட்ட மசோதா அப்படிங்கிறது. நாடாளுமன்ற அமைச்சரவையை நீடிப்பது யாருடைய ஆளுமையால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பிரதம மந்திரி. பின்வரும் எந்த விதிகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியின் உறவுகளை விவரிக்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேவா? ஆன்சர் வந்து ஆர்டிகல் 74, 75 and 78. Article 74, 75 மற்றும் 78 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் 20 கேள்வி பார்த்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய கேள்விகளை பார்க்கலாம். Thank you, thank you so much.